மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தோன்னு சொன்னால் மூணு நபர்கள். ஒருத்தர் வந்து வலதுசாரி ஆதரவாளராக கருதப்படுற மாரிதாஸ் அவர்கள், இன்னொருத்தர் வந்து கிஷோர் கே சுவாமி, அவரும் வந்து வலதுசாரின்னு தான் வந்து கருதப்படுபவர். இன்னொருத்தர் வந்து Kalyanaraman அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிஜேபியில் இப்போ பொறுப்பில் இருக்கார். திங்கர் செல்லில் பொறுப்பில் இருக்கிறது அவரோட டைட்டில் பயோவில் இருக்குது. ஸோ அவர் வந்து ஏபிவிபின்னு சொல்லி அவர் டைட்டிலே வருது. ஸோ அவர் வந்து ஏபிவிபியில் பொறுப்பில் இருந்து இப்போ பிஜேபியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த மூணு பேர் தான் வந்து அண்ணாமலை மேலே கன்டினியூஸாக ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க, அதுக்கு பின்னாடி என்னென்ன வந்து ரிபட்டல்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி கடைசி அண்ணாமலை அண்ணனே என்ன பண்ணியிருக்காருன்னா அதுக்கு ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அவங்க மூணு பேர் பேர்லாம் மென்ஷன் பண்ணல, இந்த மாதிரி ஒரு பேச்சு நடவாடிட்டு இருக்கே, அதுக்கு என்னோட பதில்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ ஒன்று ஒன்று என்னென்னு பார்த்துட்டு நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணலாங்க இந்த வீடியோட நோக்கம். ஸோ முதல்ல இவங்க மூணு பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஒரு நிலம் ஒன்று வாங்கியிருக்காரு கோயம்புத்தூர் பகுதியில். ஒரு பெரிய விவசாய நிலம், நிறைய ஏக்கர் இருக்குது. அதை அதை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நாலரை கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேல்யூ வந்து நாலரை கோடி ரூபா, ஆனால் அதோட மார்க்கெட் வேல்யூ வந்து எண்பது கோடி ரூபா. ஸோ மீதி எழுபத்தஞ்சு கோடி ரூபா வந்து அவர் கருப்பு பணத்தை தான் செலவு பண்ணியிருக்காரு. அதனால் இவர் எப்படி கருப்பு பணம் சேர்த்து பணம் ஊழல் பண்ணி அந்த பணத்தை வச்சு கருப்பு பணம் கொடுத்து நிலம் வாங்கிட்டார். இது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவர் வந்து திமுக கூட கூட்டணியில், கள்ள கூட்டணியில் இருந்து திமுக தான் அவரோட இடத்துக்கே பாலம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது ஒரு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு பாலமே இவரோட ப்ராப்பர்ட்டிக்கு போகிறதுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க, அப்படி ஒரு குற்றச்சாட்டு. இந்த மாதிரி அப்புறம் வாய்க்கு வந்தது கஷ் கச்சா மச்சா கச்சா மச்சான்னு பேசுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இருக்குது. இதில் இந்த கல்யாண்ராமன்ற ஒரு பிஜேபியில் இருக்கிறவர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அண்ணாமலைன்னு பேரே மென்ஷன் பண்ணிடுறாரு, அவர் டேகும் பண்ணுறாரு ட்விட்டரில். பாக்கி ரெண்டு பேர் என்ன பண்ணுறது இல்லைன்னு சொன்னால் அவர் பேர்லாம் பயன்படுத்துறது இல்லை, சும்மா பொத்தாம் பொதுவாக அவர் இவர் இந்த இதெல்லாம் இருக்கும்ல, அதாவது ஒரு சில பத்திரிகைகள், மஞ்சள் பத்திரிகைகள்லாம் சொல்லுவோம்ல, அதுலெல்லாம் போட்டிருப்பாங்களா இந்த நடிகையுடன் அந்த நடிகர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி இல்லாத ஒருவர், எம்எல்ஏ ஆகாத ஒருவர், இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் இல்ட்ரீட் பண்ணுற மாதிரி கச்ச கச்சன்னு ஏதாவது பேசி, இப்போ கிஷோர் சாமி ரொம்ப தப்பாக பேசி போட்டுட்ருக்காங்க. இதான் நடந்துட்டுருக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே. எல்லாருக்கும் ஒரே கோவம் அவங்க மேலே, இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ப்ரூஃப் காமிங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ரூஃப்னு சொல்லிட்டு ஈஸி ஈஸிங்கிறது பப்ளிக் டாக்குமெண்ட். ஸோ ஈஸி எடுத்து அந்த ஈஸியை போடுவாங்க. அதுக்கப்புறமா அங்கேயே அந்த இடத்துக்கே போயிட்டு வீடியோலாம் எடுத்து பாருங்கள் நான் அந்த தோட்டத்துக்கே போகிற வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோ போடுறது, அந்த பாலத்தை ஃபோட்டோ எடுத்து போடுறது, அந்த நிலத்தை ஃபோட்டோ எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் சேர்த்துக்கிட்டு வீடியோ ரீல்ஸ் ஷார்ட்ஸ் மாதிரி இவங்க மூணு பேர் சொன்னதையே ஆதாரமாக வச்சுக்கிட்டு ஒரு வீடியோ போஸ்ட், இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் இது கொஞ்சம் நிறைய பேச பொருளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி ஆளுங்க மத்தியில். ஸோ ஒரு சில அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி பொறுமை காக்காதீங்க, இவங்க கண்டது வாய்க்கு வந்து பேசிகிட்டே இருக்காங்க, நம்ம வந்து ஒரு ரிபட்டல் கொடுப்போம், அதாவது நீங்கள் வந்து இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருங்க பப்ளிக்காக, ஏன்னா நம்மளை வந்து கோழைன்னு நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம அமைதியாக இருக்க இருக்க அவங்க ரொம்ப ஓவராக பேசிட்டே இருக்கிறாங்க, அதனால் நம்ம ஒரு ரிப்ளை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில தரப்பு உடைய பார்வையாக இருந்துச்சு. எனக்கு என்ன தோணிட்டு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி கண்டவங்க பேசுறதுக்கெல்லாம் வந்து பதில் கொடுத்தா நல்லா இருக்காது. ஏன்னா இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கறதுனால நம்மளே வந்து அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து ஒரு வெளிச்சம் போட்டு காமிச்ச மாதிரி இருக்கும். அதனால் இவங்கெல்லாம் பேசுறதுக்கு ரிப்ளை கொடுக்க தேவையில்லை. ஒரு மெயினான அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கனாலோ, இல்லாட்டி அந்த அரசியல் கட்சிங்கிற ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க சொன்னால் அதை போடலாம், அப்போ நீங்கள் ரிப்ளை கொடுத்தா போதும்னா இப்போ இவங்கெல்லாம் பேசுறதுக்கு ரிப்ளை கொடுக்க தேவையில்லைங்கிறது என்னோட ஒப்பீனியன் இருந்துச்சு பர்சனலி. ஆனால் நான் அப்படி ட்வீட் ஒன்று போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரிப்ளை வந்துருச்சு. ஸோ அண்ணாமலை வந்து அவரோட லெட்டர் ஹெட்டில் டீட்டெயில்டாக ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதில் ஒரு முக்கியமான கவனம் என்னென்னா, அந்த லெட்டர் ஹெட்டில் வந்து பிஜேபிங்கிற தலைப்பு இல்லாமல் பர்சனல் லெட்டர் ஹெட். ஸோ அவர் வந்து சரி கட்சி இது தேவையில்லாமல் நம்ம வந்து லிங்க் பண்ணிக்க வேண்டாம்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதில் அவர் தெளிவாக போட்டிருந்தாலும், ஆமாம் நான் நிஜமாலுமே நான் வந்து கோயம்புத்தூர் ஒரு நிலம் வாங்கினது உண்மை தான். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்ன நான் அது இன்னொரு குற்றச்சாட்டை சொல்ல மறந்துட்டேன். என்ன இன்னொரு குற்றச்சாட்டுனா, இவர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கே போகல, ரெஜிஸ்ட்ரார் வந்து இவர் வீட்டுக்கு வந்து பதிஞ்சு கொடுத்துட்டு போனார். ஸோ திமுகவோட அமைச்சருக்கு வந்து இவருக்கு பயங்கர நெருக்கமாக இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஸோ மூணு நாலு குற்றச்சாட்டு. ஸோ அதுக்கு இவர் ரிப்ளை கொடுக்குற மாதிரி, நாம நிலம் வாங்கினது உண்மைதான், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நான் போகலேங்கிறதெல்லாம் வந்து இப்போ அதில் ஒரு கான்செப்ட் இருக்குது. பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா பதிஞ்சிக்கலாம், நான் நேரில் போகணும் அவசியம் கிடையாது. ஸோ நான் என்னோடய மனைவி பேரில் நான் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க பதிஞ்சாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இத்தனை வருஷம் நாங்கள் பணம் சேர்த்து வச்சுருந்தோம். அது போக இந்த நிலம் வாங்குறதுக்கு நான் கடனும் வாங்கியிருக்கேன். அந்த கடனுக்கு நான் ரெண்டு மாதமாக அந்த கடனுக்கு வட்டியும் கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கடனையும் என்னுடைய சேவிங்ஸையும் சேர்த்து தான் இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த நிலத்துக்கு நான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கேன். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே நான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நான் விவசாயம் சம்மந்தமான ப பண்ணை சம்மந்தமான ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் கடனுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த அப்ரூவல் ப்ராசஸில் இருக்குது. ஸோ அது வந்ததுக்கப்புறமா அதுவும் நான் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூட இளைஞர்கள் தொழில் தொடங்குறதுக்கு நான் முதலீடு பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போகிறேன். ஸோ நல்ல ஒரு சமுதாயத்துக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒரு தொழில், ஒரு சோஷியல் என்டர்பிரைஸ்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது தொழிலில் வந்து லாபம் மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரியான தொழில் பேர் சோஷியல் என்டர்பிரைஸ். ஸோ அந்த சோஷியல் என்டர்பிரைஸ்க்கோ இல்லாட்டி புதுசாக இளைஞர்கள் ஆரம்பிக்க ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து நான் முதலீடு பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த தொழில்களை முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணலான்னு இருக்கேன். அதெல்லாம் ஃபியூச்சர் பிளானில் இருக்குது. அதெல்லாம் நான் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், தேவையில்லாமல் ஆதரவு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்க வேணாங்கனால நான் ஒரு தெ விளக்கம் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், நான் இன்கம் டேக்ஸ் கிட்ட கரெக்டாக கணக்கு காமிச்சு நான் இந்த வரப்போகிற இன்கம் டேக்ஸ் பதிவு பண்ணும்போது தாக்கல் பண்ணிவிடுவேன். ஸோ நான் வந்து சட்டத்தை முழுமையாக ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள். ஸோ இன்கம் டேக்ஸ் இருந்தால் எல்லா சட்டத்தையும் ஃபாலோ பண்ணி ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி கடன் மூலமாக எல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் இந்த குழப்பத்தை தீர்த்தணும்னு நினச்சதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி கண்டதை கிளறிட்டு இருக்கவங்க வேறு ஏதாவது குப்பையை கிளறதுக்கு போகட்டும். ஸோ இங்கிலீஷில் ஒரு யூஸ் பண்ணுறது என்னென்னா, let them go and find another ஸ்கெலிட்டன்ஸ்னு சொல்கிறது, அதாவது எலும்பு கூட தேட போட்டுங்கிற மாதிரி அவர் போட்டு முடிச்சிட்டு அப்படி இதுதான் அவர் கொடுத்த விளக்கம். ஸோ இப்போ இதில் வந்து முக்கியமான கேள்வி என்ன கேட்டிங்கன்னா, இவரை தாக்குறது இல்லாட்டி பழி சொல்கிறது எல்லாருமே பார்த்தோம்னா பாஜகவுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு நிற்கக்கூடிய ஆட்கள் தான். சரி, இப்போ இந்த கிஷோர் கமிஷா Kishore K Swamy மட்டும் வேணால் என்ன சொல்லலாம்னா அதிமுக சார்புன்னு சொல்லலாம். பட் அவருமே வந்து அண்ணாமலையனுக்கு ஆதரவாக எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணவர், அப்புறமா தினகரன் சப்போர்ட்டாக போனவர், அதுக்கப்புறமா இப்போ எடப்பாடி சப்போர்ட்டாக நின்றுக்கிற ஒரு நபர். சரி, எடப்பாடி சப்போர்ட்டாக அவர் இருந்தால் கூட இப்போ அதிமுகவும் பிஜேபியும் அலையன்ஸில் நிற்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஸோ அலையன்ஸில் இருந்துக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து கா மாரிதாஸ் அவர்கள் வந்து காலங்காலமாக பிஜேபி ஆதரவாளர்னு அறியப்படக்கூடிய நபர். ஆனால் போன எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட சேனல்லையே அஃபீஷியலாகவே ஏடிஎம்கேக்கு தான் அவர் வந்து என்ன பண்ணார், விளம்பரம் பண்ணார். அது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட அவருக்கு வந்து அந்த மாதிரி நிலைப்பாடு இல்லைங்கும் போது அது ஆச்சரியமாக இருந்தது. நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது தேச தேசியவாத சிந்தனையாளராக இருந்தவர், எஸ்டிபி கூட அலையன்ஸ் வச்சிருக்கிற ஒரு பார்ட்டிக்கு வந்து ப்ரமோஷன் பண்ணுறாருன்னு ஆச்சரியமாக இருந்தது. இன்னொருத்தர் வந்து பிஜேபியிலேயே இருக்கிறவர், பிஜேபி பொறுப்பாளர், சங்க பரிவாரான ஏபிவிபியில் இருந்தவர். அப்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் ஆச்சரியம். அப்போ உள்ளுக்குள்ளேருந்தே இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. இப்போ இதில் முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் வகிக்கக்கூடிய நபர் இல்லை. அப்போ என்னென்னா பொதுமக்களோட பணம் வந்து சூறையாடப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. இப்போ தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் இருந்தால் கூட அது ஒரு தனிப்பட்ட நபருக்குள்ள இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனையாக இருக்கணும். இல்லாட்டி ஒரு அரசாங்கத்தோட பணமாக இருக்குதுங்கிற பட்சத்தில் அது அந்த அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவரோட பொறுப்பு தான் அது. அப்போ இது இதனால வந்து ஒரு பொதுமக்களுக்கான பாதிப்புன்னு கிடையாது, இது ஒரு இண்டிவிஜுவலோடைய ஒரு செயல்பாடு, அது ஒன்று. அப்போ இது முதல்லயே அவர் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த வாட்சுக்கு வந்து பில்லு கேட்டிருப்பாங்க. அப்போயே அவர் தெளிவாக சொல்லியிருப்பார், நான் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்லேயுமே இல்லை, நான் பொதுமக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக இல்லை, அந்த மாதிரி அக்கௌண்டபிள் போஸ்ட்டில் இல்லை. அப்போது வந்து என்னோட விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்னோட பர்சனல் கணக்கு வழக்கெல்லாம் கேட்கறதுக்கே உரிமை கிடையாது. அது கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குன்னா இன்கம் டேக்ஸு, இப்போது ஸ்டாம்ப் டியூட்டினா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி அந்தந்த நிறுவனங்களுக்கு தான் உரிமை இருக்க ஒழிய நீங்கள் ஒரு பொதுமக்கள் வந்து என்னோட பர்சனல் அக்கௌண்ட்ஸை செக் பண்ணுறதுக்கு கேட்கறதுக்கான உரிமை கிடையாது. நான் ஈவன் தான் அரசியலில் இருந்தால் கூட என்னோட பணம், நான் யார்கிட்ட பணம் வாங்குறேன்னா நான் வந்து என்னோட நண்பர்கள்ட்ட பணம் வாங்குறேன், கட்சிகிட்டேருந்து பணம் வாங்குறேன், என்னோட சம்பாத்தியத்தில் பணம் வாங்குறேன், இந்த பணத்தை வச்சு நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். அப்போ இதுக்கு வந்து நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய உரிமை எனக்கு தேவை எனக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அப்படி அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்னோட மொத்த கணக்கு வரைக்குமே நான் வந்து ஓப்பனில் போட்டுறேன்னு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அதில் அவரோட ஃபுல் பேங்க் அக்கௌண்ட்டு எல்லா டிரான்சாக்ஷனுமே, அவரோட ஸ்விக்கியில் வந்து சாப்பாடு வாங்கினதுலேருந்து அவர் வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து, அவர் வந்து லோன் எஜுகேஷன் லோன் இன்ட்ரெஸ்ட் கட்டினதுலேருந்து எல்லா கணக்கு வழக்கையுமே ஓப்பனில் வந்து பப்ளிஷ் பண்ண அப்படி எல்லாம் பயங்கர ஷாக்கிங் தான். அப்போ அவர் சொல்லியிருந்தார், இன்னும் ஒரே ஒரு அரசியல்வாதி கூட அவரோட பர்சனல் பேங்க் கூட வெளியே ரிலீஸ் பண்ணுறது ஐடியா இருக்காலாம் கேட்டிருப்பா அப்படி. ஸோ அப்படி ஒரு வாட்சோட பில்லுக்கே அவர் வந்து அவ்வளோ விளக்கமாக அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா விளக்கம் கொடுத்துருந்தா அப்படி. அதனால தான் எனக்கு அது வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வச்ச ஒரு குற்றச்சாட்டு. அவர் வந்து ஒரு தமிழ்நாடு அரசாங்கத்தில் ஒரு மந்திரியாக இருக்கிறவர், அவர் வச்ச குற்றச்சாட்டுக்கு இவர் இந்த மாதிரி ஓப்பனாக வந்து பேசினார். அப்புறம் ஒரு கட்சி தலைவராக இருந்தார், அப்படி பேசினார். எனக்கு இப்போ என்ன இருந்துச்சுன்னா, இப்போ ஒரு கட்சி தலைவரும் கிடையாது, இதுக்கு கேட்குறவங்களும் பார்த்தோன்னா பொறுப்புல எல்லாம் இருக்கிறவங்க கிடையாது, சும்மா வெளியே இருக்கிறவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பதில் அடிக்க வேண்டாம்ன்றது என்னோட ஒப்பீனியன் இருந்துச்சு. But what said and அவர் ரிப்ளை கொடுத்துருக்கு அப்படி. அப்போ இது ரெண்டாவது. மூணாவது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், இவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க இல்லையா, இப்போது ஒரு கம்பேரபிள் மெட்டீரியாலிட்டி அண்ட் கம்பேரபிலிட்டின்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது என்னென்னா, எங்கே எவ்வளோ பெருசு நடந்துட்டு இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தோன்னா மூணு பேருமே எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தவங்க. இவர் வந்து ஓப்பனாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவர் சேனலை யூஸ் பண்ணி ப்ரொமோட் பண்ணவர், பணம் வாங்கினார், business whatever it is promote பண்ணவர். இன்னொருத்தர் வந்து டேரெக்டாகவே இபிஎஸ் அவர்களுக்கு சப்போர்ட்டு. இப்போ கல்யாண்ராமன் பிஜேபிங்கிறவர் இபிஎஸ் சப்போர்ட் தான், அவர் வந்து அவர் தான் வந்து வெளிப்படையாகவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ இவங்க மூணு பேருக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டு இல்லையா இல்லையாங்கிற மாதிரி தானே இவங்க பேசுகிறாங்க. அதுவும் பயங்கர ஆச்சரியம் தானே. அப்போ இது யார் பேசலான்னா, ஒன்று எந்த ஒரு அரசியல் பின்புலம் இல்லாமல், எந்த ஒரு யாருக்கிட்டையுமே நான் என்னையை வந்து சேர்த்துக்காமல் நான் தனிப்பட்ட முறையில் இருக்கிற ஒருத்தர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதோ சந்தேகப்படுறதோ ஓரளவுக்கு ஓகே. இல்லை இதை விட ரொம்ப நாணயமான ஒரு அரசியல் தலைவரை பின்பற்றிட்டு அவரை சப்போர்ட் பண்ணிட்டு நான் இவங்க இந்த மாதிரி இவ்வளோ ஒழுக்கமாக இருக்கக்கூடிய எந்த கரையும் இல்லாத ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்குறவங்க ஒரு தார்மீக உரிமை இருக்குது. இவங்க மூணு பேர் இபிஎஸ் அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு அப்போது வேறு எதுவுமே இல்லைன்றது இவங்க சொல்ல வர்றாங்களாங்கிற ஒரு கேள்வி வந்துடுது. அப்போ இதெல்லாம் காரணங்கள்னால நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா, இந்த குற்றச்சாட்டு மேலேயே ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடுது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து எனக்கு ரொம்ப ஒரு ஆதங்கம் இல்லாட்டி ரொம்ப ஒரு வருத்தம் தெரிவிக்க தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அண்ணாமலைன்னா எந்த பொறுப்புலையும் இல்லைனாலுமே அவர் தான் வந்து நிதியமைச்சர் பக்கத்தில் உட்கார்றாரு, அவர் தான் வந்து ஹோம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்கார்றாரு. இப்போது மாலை போடுறாங்கன்னு சொன்னால் ஹோம் மினிஸ்டர் வந்து இவரையும் பக்கத்தில் உள்ளே கூப்பிட்டு மாலையை போடுறாங்க. ஸோ எவ்வளோ தூரம் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமோ கட்சி அவ்வளோ தூரம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம். இப்போ வந்து ஜி கே வாசன் அவர்கள் நடத்திய நிகழ்ச்சியில் அந்த நிகழ்ச்சியிலையும் அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்போ இவ்வளோ இருக்கும்போது அவரை வந்து கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே இவ்வளோ தரைக்குறைவாக பேசும்போது இந்த கட்சி அதுக்கு அகெயின்ஸ்டாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதோ, இல்லை கட்சி தலைவர்களோ இல்லை கட்சியோட பிரதிநிதிகளோ இதை பற்றி எந்த ஒரு பேச்சுமே இல்லை. ஏன்னா இது பேசுகிறவங்கள யாருன்னு பார்த்தோன்னா திங்கர்ஸ் எல்லாம் பொறுப்பில் இருக்கிறவர், பொது வாழ்க்கையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சில நபர்கள் தான் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒரு அடிமட்ட தொண்டன் வார் ரூம்னு பேசுறதுக்கு அகெயின்ஸ்டாக இந்த கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கட்சிக்கு வந்து நீங்கள் தீங்கு விளைவிக்கிறீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு அகென்ஸ்டாக பேசுகிறீங்க, நீங்கள் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணுறீங்கன்னு சொல்லி வார் ரூமில் இவங்க காமிக்கிற கோவத்தை அண்ணாமலை அண்ணா மேலே கூடயே இருந்துட்டு இவங்க பழி சுமத்தும் போது அவங்க மேலே இவங்களுக்கு கோவமே வர்றதில்லை, இல்லை அட்லீஸ்ட் வெளியே காட்டுறதில்லை. இன்ஃபேக்ட் இன்னொன்று, அது ஒரு படி போய் மேலே போய் என்ன பண்ணாங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ இல்லாட்டி வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களோ என்ன பண்ணாங்கன்னா, ஆரம்பத்தில் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி பேசக்கூடிய நிர்வாகிகள், இந்த சமூக வலைதள நிர்வாகிகள் மேலே நான் ஆக்ஷன் எடுப்போம், லீகல் ஆக்ஷன் எடுப்போங்கிற அளவுக்கே போயிட்டாங்க. ஸோ யார் மேலேயே இல்லாமல் இப்போ எப்படி திமுக வந்து பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் விட்டு சோஷியல் மீடியா போஸ்ட் மேலே போடுறவங்க மேலே வந்து கேஸ் போட்டுட்டு இருந்துச்சோ, அதே போல் பிஜேபி எப்படி நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை என்ன மேலே இவ்வளோ ஓப்பனாக அசிங்க அசிங்கமாக பேசுகிற, அவர் குடும்பத்தில் இருக்கவங்கள வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறது, அவங்கள வந்து தப்பாக பேசுகிறவங்களெல்லாம் வந்து கண்டுக்காமல் இருந்துட்டு வார் ரூம்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ரெண்டு பேர் அவங்க வந்து பிஜேபி மெம்பராக கூட இருக்க மாட்டாங்க. அது சம்டைம்ஸ் வந்து பிஜேபி ஆளுங்க இல்லாமல் இருக்கவங்க கூட இவங்க என்ன சொல்கிறது, இவர் பேரை பயன்படுத்தி தப்பாக இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கவங்க மேலே கூட அவர் என்ன பே பயன்படுத்துனாங்கன்னா, பிஜேபியில் இருக்க தொண்டர்கள் மேலே லீகல் ஆக்ஷன் எடுப்போம்னு பிஜேபியிலேருந்தே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது இவங்களோட ப்ரையாரிட்டி என்னன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அது ரொம்ப வருத்தமான ஒரு சங்கடப்படக்கூடிய விஷயம். அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து சிஎம் இருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு சொந்தமாக காரே இல்லைன்னு சொல்லி அஃபிடவிட் கொடுத்துருக்கு. அப்படி இதை வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பச்சை குழந்தை கூட நம்பாது. அதாவது பேப்பரில் அஃப்கோர்ஸ் அது இல்லாமல் இருக்குமா இருக்கும். அப்போது இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில், இப்படி இருக்க ஒரு அரசியல் சூழ்நிலையில் விஜய் அவர்களுக்கு வந்து வெளிப்படையாக வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, நூற்றம்பது கோடி இரநூறு கோடின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போது அவர் ஒரு மாநாடு நடத்துகிறாரு. ஒரு ஒரு மாநாடுக்கும் அவ்வளோ நூறு கோடிகள் செலவு பண்ணுறாங்கன்னு நம்ம கண் முன்னாடி தெரியுது. இப்போ பிஜேபி நம்ம பார்க்குறோம், பிஜேபிக்கு வந்து இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறாங்க, இவ்வளோ டொனேஷன் பண்ணுறாங்க, இவ்வளோ நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. கணக்கு வழக்கு இருக்குது, டெபாசிட் இது பண்ணுறாங்க. இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பித்து இப்போ தான் அவர் வர்றது கேரவேனில் தான் வர, அப்படி எல்லாம் அப்படி தான் அவரோட சொந்த காசு அவ்வளோ செலவு பண்ணுறாருன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டா கூட இதில் ஒரு கேள்வி, இதில் ஒரு நரேஷன் இல்லை. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து அண்ணாமலை அண்ணா மேலே இவ்வளோ ஒரு கேள்விகள், அதுவும் பர்டிகுலர்லி உள்ளே இருக்கிறவங்களே இவ்வளோ பெரிய கேள்விகள் கேட்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எவனும் வந்து அரசியலுக்கு வந்துடக்கூடாது. அட்லீஸ்ட் படித்தவங்க, இளைஞர்கள், அரசியல் பின்புலம் இல்லாதவங்க யாரும் அரசியலுக்கு வந்துடக்கூடாது. அப்படியே வந்தாலும் அவங்க வந்து ஒரு ஆக்டிவாக ஃபோர்ஸால் இருந்துடக்கூடாது. ஏதாவது ஒருத்தர் பின்னாடியே போயிட்டு அடக்க ஒடுக்கமாக இருந்துட்டு அப்படி தான் இருக்கணுங்கிறத இவங்களோட ஒரு செயல்பாடாக தெரியுது. ஏன்னா அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது என்னென்னா, கொஞ்சம் ஒரு சர்க்கிளில் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் பதவியில் இருக்க வரைக்கும் எதிர்கட்சி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் பதவியில் இல்லைன்னொன்னே உள்கட்சிக்காரர், ஏன்னா பதவியில் இல்லைன்னொன்னே இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளிடலன்றதான் பிளான், இல்லை வெளியே துரத்திடலான்றதான் பிளான் நினைக்கிறேன். ஸோ ஒரு அரசியலோட ஒரு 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 காலகட்டத்துலேயும் எல்லாமே காம்படிட்டிவ் அரசியல் தான், ரொம்ப ஃபோர்ஸான அரசியல் தான். இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். இந்த என்ன சொல்கிறது, சோஷியல் மீடியாவில் வந்ததுனால கூட இருந்தே குழி பறிக்கிறது நம்ம ஆன்லைன்லேயே லைவாக பார்த்துட்ருக்கோம். அது வந்து கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அண்ணாமலை நான் ஃபாலோ பண்ணிவிட்டு க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்த பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் ஏன் வந்து அண்ணாமலை நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறேன், நான் ஏன் மோட்டிவேட் ஆகிறேன்னு சொன்னால், அவ்வளோ ஒரு நாலேஜ் வச்சுருக்கிறாரு, அவ்வளோ ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது, அவ்வளோ உழைப்பாளியாக இருக்கார். ஏன்னா பார்க்குறோம்ல, இப்போ நம்ம சிஏ பாஸ் பண்ணுறோன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து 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 இவர் வந்து எம்பிஏ ஐஐஎம்மில் படிக்கிறாரு, ஐபிஎஸ் பாஸ் பண்ணுறாருன்னா அது அவ்வளோ உழைப்பு போட வேண்டியிருக்கும், அவ்வளோ புரிதல் தேவைப்படும். அப்போ கஷ்டப்பட்டு படிக்கிறாரு, அது தெரியுது நம்மளுக்கு. அப்புறம் அவர் லேர்னராக இருக்காரு தெரியுது, அவர் கற்றுக்கிட்டே இருக்கார், எவ்ரி டே he learns. ஏன்னா அவ்வளோ புத்தகம் படிக்கிறாரு. இப்போ சொல்கிறது ஒரு பத்தாயிரம் புக் படிச்சு தான் படிச்சா அதே பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. எப்படி மோடிஜி வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்லிட்டே இருக்கிறாங்களோ அதுக்குள்ளே போய் என்ன நோக்கமெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ நிறைய புத்தகங்கள் படிக்கிறான்றது எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா ஸ்பீச்லேயுமே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்கு ஒரு நாலேஜ் ஷேர் பண்ணுறாரு, பாஸ் ஆன் பண்ணுறாரு. ஸோ அவ்வளோ படிக்கிறாரு. இப்போ is learner, கற்றுக்கிட்டே இருப்பார். அப்போ எனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் இப்போது பர்டிகுலர்லி இப்போ அரவக்குறிச்சியில் தோத்ததுங்கிறது ஒரு ஃபஸ்ட் லெசன், இப்போ கோயம்புத்தூரில் தோத்ததுங்கிறது ரெண்டாவது லெசன். தலைவர் பதவியிலேருந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார்ல, அப்போ இவங்க எல்லாரும் திரும்ப அவன் யார் சத்தம் போட்டோமோ யார் சத்த சண்டை போட்டோமோ அவங்களோடய திரும்ப அலையன்ஸ் வைக்க வேண்டிய சூழ்நிலை வருது, அவரே திரும்ப சிஎம் ஆக்க ஆக்கணும்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய லெசனாக தான் இருக்கும். அப்போ இந்த லெசன்ஸ்ல எல்லாம் அவர் ஒன்று ஒன்று மெருகேறிட்டே வராரு. அப்போது அவர் இதுக்கு முன்னாடி எப்படி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தார் நான் நினைக்கிறேன்னு சொன்னால், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவரோட கற்பனை எப்படி இருந்துச்சோ அந்த அரசியல் படி. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேன். அவர் முத முதல்ல அரசியலுக்குள்ளே வந்தப்போ இன்டர்வியூலாம் எடுத்து பார்த்தோம்னா, நம்ம அண்ணாமலை டாக்ஸ் எல்லா இன்டர்வியூஸும் வந்து கம்பைல் பண்ணோம். அப்போ ஆரம்பத்தில் உள்ள இன்டர்வியூலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து நான் கலைஞர்னு தான் சொல்லுவேன், நான் பெரியாருன்னு தான் சொல்லுவேன், நான் திமுகவை திட்ட மாட்டேன். இப்போ ரஜினிகாந்த் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது பேசினா தெரியுமா, எல்லா தலைவர்களையும் நான் பாசிட்டிவாகவே பேசுவேன், அவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வெளியே கலை யதார்த்தம் தெரியாமல் இருக்கும்போது நம்ம அப்படி தான் ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக இருப்போம், எல்லாம் நல்லவங்க, எல்லாம் திருந்திடுவாங்க, சூழ்நிலையினால தப்பு பண்ணுறாங்க, நம்ம ஒரு நல்ல இது அப்படின்னு ஆப்டிமிஸ்டிக்காக இருப்போம். அப்போ அப்படி தான் அவர் முதல்ல இருந்தா, அப்படி ரஜினிகாந்த் அவர் அப்படி தான் இருந்தா, அப்படி இவரும் அப்படி தான் இருந்தார். போக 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 நம்ம அடிபட்டு ஒரு லெசன் பண்ணதுக்கப்புறமா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது கட்சியே அப்படிதான் சொல்லிட்டு. அப்புறம் பயங்கர அக்ரெசிவாக அடிச்சு ஆட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா அவர் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ அவரோட லேர்னிங் என்னவா இருக்கும் நானாக கற்பனை பண்ணுறேன்னு சொன்னால், இந்த உண்மையாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக மனசில் பட்டதை வெளியே பேசிகிட்டு இருக்கிறதுல வேலைக்காகாது. அல்டிமேட்லி நம்மளுக்கு வந்து அச்சீவ் பண்ண வேண்டிய அச்சீவ் பண்ணணும், அந்த பாதையோட டெஸ்டினேஷன் ரொம்ப முக்கியமாக தெரியுது. அப்போ ரிசல்ட், எலெக்ஷன் ரிசல்ட் ரொம்ப முக்கியம், பெர்செப்ஷன் ரொம்ப முக்கியம், அப்புறம் பப்ளிக் மெமரி ரொம்ப கம்மி பீரியட், இதெல்லாமே அவர் உணர்ந்திருப்பார் நான் ஃபீல் பண்ணுறேன். நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, இவர் இப்போ இருந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக உண்மையாக மனசில் பட்டதை பேசி அரசியலை ஜெயிக்கணும்னு தான் ஆசை. ஆனால் கள நிலவரம் அப்படி இல்லையே, மக்களும் ஓட்டு போடுறதுல பிரச்சனை இருக்குது, அரசியல் தலைவர்களும் வந்து கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கடைசி உள்ள லெசன், மனசில் பட்டதில் வெளியே பேசணும்னு அவசியம் கிடையாது. அரசியல்னு சொன்னால் வெளியே பேசுகிறதும் உள்ளே நம்ம பிளான் பண்ணுறதும் ஒன்றா இருக்குன்னு அவசியம் கிடையாது. மனசா வாச்சா கர்மனாலாம் வந்து அரசியலுக்கு எடுபடாது. அப்போ நம்ம வெளியே வந்து எப்படி பேசணும்னு சொன்னால், நான் அவரை ஜெயிக்க வைப்பேன், நான் அவரை இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன வந்து பொலிட்டிக்கலி கரெக்டோ, என்ன டிப்ளமேட்டிக்கலோ கரெக்டோ, மக்கள் எதை கேட்கறதுக்கு ஆசைப்படுறாங்களோ அதையே நம்ம பேசுவோம். ஆனால் செயல்பாடுகள் நம்ம வந்து எது லாங் டேர்ம் இருந்தாலும் அதுபடி செயல்படுவோன்ற மாதிரியான ஒரு லேர்னிங் எடுத்துகிட்டு வருவாருன்றதான் என்னோட புரிதல். ஆனால் அப்படி அவர் அரசியலும் கற்றுக்கிட்டு இதே இன்டெலிஜென்ஸோட அவர் வேலை பண்ணாருன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரீம்லி லாங் ரூட் நம்ம போக முடியும். நம்மளுமே பார்த்துருக்கோம். அண்ட் மோடிஜி அவர்கள் வந்து அவரோட எதிரிகள்லாம் வந்து வெளிப்படையாக திட்டியே அவர் பண்ண மாட்டார். இப்போ கூட பார்த்தோன்னா மால்தீவ்ஸே வெளிப்படையாக திட்டல, ட்ரம்ப்பை வெளிப்படையாக திட்டல, யாரையுமே வெளிப்படையாக திட்டல. தீவிரவாதிகளை திட்டுவார், ஆனால் டிப்ளமேட்டிக்கலி வெளிப்படையாக திட்ட மாட்டார். இப்போ ராகுல் காந்தி, சோனியா காந்திலாம் வந்து கிண்டல் பண்ணுவார். ஆனால் அவரோட எதிரிகள்லாம் அவர் வந்து வெளிப்படையாக திட்டாமல் பிளான் பண்ணி தான் வந்து அவர் தாக்கி ஜெயிச்சிருக்கிறாரு. இப்போ நிதிஷ்குமாரை வந்து உள்ளே கூட்டு வந்துட்டார், சந்திரபாபு நாயுடு உள்ளே கூட்டு வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நிதிஷ்குமார் அவர்கள் மோடிஜி காலில் விழுகிற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு அரசியல் சாணக்கியத்துவம் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் வந்து அண்ணாமலை நான் லேர்ன் பண்ணிட்டாருன்றதான் என்னோட புரிதல். ஸோ இனிமே வந்து இன்னும் அவரோட அரசியல் வந்து இன்னும் ரிஃபைண்டாக பயங்கர சூப்பராக இந்த இவங்களுக்கு தகுந்தாப்புல இருக்குங்கிறத நான் வந்து புரிஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த குற்றச்சாட்டை பற்றி மட்டும் ஒன்றே ஒன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நிலம் வாங்கி விற்ற யாராக இருந்தாலும் தெரியும், ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ ஆக்சுவல் வேல்யூ அவ்வளோ எக்ஸாக்டாக மீட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ப்ராக்டிக்கலி அப்படி நடக்கிறது இல்லை. அதுதான் வந்து அன்ஃபார்ச்சுனேட் ட்ரூத். எப்போ தான் நடக்குதுன்னு சொன்னால் கார்ப்பரேட் செல்லர்ஸு ஒரு அப்பார்ட்மெண்ட் விற்கிறாங்க, ஃப்ளாட் விற்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு சில பர்சன்டேஜ் தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ ஆக்சுவலி அப்படியே இருக்குது. பாக்கி இடங்களில் வந்து ப்ராக்டிக்கலாக அப்படி நடக்கிறது இல்லை. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டு தான் வந்து நெஜ வேல்யூவே ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ கொண்டு வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, செல்லர் சொல்லுவாங்க, இவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் வந்து எனக்கு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா நான் அவ்வளோ ரூபாய்க்கு டேக்ஸ் கட்டணும், அவ்வளோ ரூபாய்க்கு நான் வந்து இது பண்ணணும்பாங்க. பையர் என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, இவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ரூபாய்க்கு நான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். ஸோ ரெண்டு பேருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அவ்வளோ ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணுங்கிறனால இவர் பேசுவார், நான் இன்கம் டேக்ஸ் கட்டணுங்கிறனால செல்லர் வேணாம் பாரு. அதுக்கு போக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒன்று பதிஞ்சு போயிட்டுனா அப்புறம் பக்கத்து பிளாட்டு அதே தான் பதிகிற மாதிரி ஆகிடும், அதனால் மார்க்கெட் நிலவரம்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே பேசுகிற மாதிரியான கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பொதுவாகவே இன்னும் கள நிலவரம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்சுவலி அவ்வளோ நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு தான் வந்து என்ன பண்ணணும்னா அகெயின்ஸ்ட் the system work பண்ணி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூ ஆக்சுவல் வேல்யூ ஒன்று பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அப்போ இது ப்ராக்டிகாலிட்டிலாம் புரிஞ்சுக்காம, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அண்ணாமலை நான் வந்து இவ்வளோ தூரம் இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க, கர்நாடகா வரைக்கும் போய் அவரை தேடி ஏதாவது தப்பு கிடைக்குமான்னு அவ்வளோ தேடிட்டு இருப்பாங்கங்கும் போது அவர் அப்சல்யூட்லி கரெக்டாக தான் பண்ணியிருப்பாருன்றது தெளிவாக தெரியும். ஏன்னா இவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க, சின்னதாக பண்ணிட்டு இருக்கவங்களாலே இவ்வளோ டீட்டெயில்ஸ் கலக்கும் போது ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர் வெளி ஸ்டேட்டில் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவரால் எவ்வளோ தகவல்கள் எடுக்க முடியும், எவ்வளோ ஒரு நெட்வொர்க் இருக்கும். அதனால் அவருக்கு வந்து இது ஒரு மேட்ரே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அண்ணாமலை ஆதரவுகள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லைங்கிறது என்னோட புரிதல் இப்போதைக்கு. ஸோ இது ஃபுல்லாக நம்ம சொல்லிட்டு நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணலாங்கிறது இந்த வீடியோட நோக்கம். ஸோ நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ் என்னங்கிறத பதிவு பண்ணுங்கள். அதனால் இப்போ நம்மளாம் என்ன பேசிக்கிறோம்னு இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கிறது கொஞ்சம் சங்கடப்படாமல் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு இன்னும் ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் சேனல் மெம்பர்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்காங்கிறது எனக்கு புரியும். ஸோ மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.